வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு ஏற்கனவே பாகிஸ்தானை ஒடுக்குவதற்கு நம் இராணுவம் செய்த செயல்பாடுகள், ஆப்ரேஷன் சிந்தூரை பற்றி பேசியிருந்தோம். அதை ஆறாம் தேதி இரவு நம் இராணுவத்தினர் வான்வெளி தாக்குதல் நடத்தி கிட்டத்தட்ட ஒன்பது பயங்கரவாதிகளுடைய மறைமுக இடங்கள், அதாவது ஹைட் அவுட்ஸ், அவங்க மறைஞ்சிருந்து அங்கே பயிற்சிகள் செய்து நம் நாட்டுக்குள் ஊடுருவி நம் மக்களை சுட்டு கொன்று கொண்டிருந்தனர். அந்த ஒன்பது இடங்களை அழித்து விட்டது நம் இராணுவம். பாகிஸ்தான் அதை இதேன்னு ரொம்ப ரெட்டாரிக், அதாவது அதை செஞ்சிடும் இதை செஞ்சிடும் அணுகுண்டை போட்டுருவோம் அப்படி இப்படின்னு கத்திக்கிட்டு இருந்தாலும் அவர்களுக்கு உள்ளூர பயம் இருக்கிறது என்பதுதான் உண்மை. அந்த நாட்டை பொறுத்த அளவிற்கு ஒரு நான்கு நாட்களுக்கு போர் தொடர்ந்தால் வெடிமருந்து வாங்குவதற்கு பணம் இல்லை, வெடிமருந்து ஸ்டாக்கும் இல்லை என்பதுதான் இன்றைய நிலைமை. இருந்தும் அவர்கள் நேற்றைய இரவு நம் பகுதியில் காஷ்மீரில் இருந்து ராஜஸ்தான் வரைக்கும் கிட்டத்தட்ட அவந்திபுரா, ஸ்ரீநகர், ஜம்மு, பத்தான்கோட், அமிர்தசரஸ், கபூர்தலா, ஜலந்தர், லூதியானா, ஆதம்பூர், பட்டிண்டா, சண்டிகர், பலோடி, உத்தர்லாய் மற்றும் பூஜ் அப்படிங்கிற பல இடங்களுக்கு ராக்கெட் மூலம் நம்முடைய இராணுவ தளங்களுக்கு, இந்த இந்த இடத்துல உள்ள இந்திய இராணுவ தளங்களை குறிவைத்து அவர்கள் ஏவுகணை ஏவினர். நம் நாட்டில் யூஏஎஸ் கிரிட், அதாவது அன்மேன்டு அண்ட் ஏர்கிராஃப்ட் சிஸ்டம் அப்படிங்கிற, அப்படின்னா என்ன, ட்ரோன். இப்போ சின்ன குட்டி விமானம், அது வந்து நம்ம ஆள் யாரும் போக வேண்டியதில்லை. இது அதை ஏவி விட்டாலே அதுவே போய் எதிர வர்றதை அடித்து காலி பண்ணிடும். அதே மாதிரி எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் நம்ம ஏற்கனவே பழைய வீடியோவில் சொல்லியிருந்தேன், ரஷ்யாவிலேருந்து இறக்குமதி செஞ்சது. நம்மளுடைய ஆகாஷ், த்ரிஷூல், அந்த மாதிரி பல ஏவுகணைகள், இந்திய பிரம்மோஸ், இதெல்லாம் இந்தியாவிலே தயார் செய்யப்பட்ட நமது நாட்டு ஆராய்ச்சியாளர்கள் மூலம் அப்துல் கலாம் காலத்திலிருந்து உருவாக்கப்பட்ட அக்னி ஏவுகணையெல்லாம் இருக்குது. இன்னும் அக்னியெல்லாம் நம்ம நாட்டில் இன்னும் இது பாகிஸ்தான் பக்கம் இன்னும் ஏவலை. பட் மற்ற ஆகாஷ் இந்த மாதிரி ஏவுகணைகளையும் வைத்துக்கொண்டு ரஷ்யாவிலேருந்து இறக்குமதி செய்யப்பட்ட எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் எஸ் நானூறுங்கிறது அதெல்லாம் வந்து நம்ம அயன் டோம்னு ஏற்கனவே அதை பற்றி பேசியிருக்கேன். அதாவது வானத்திலிருந்து வரும் எதிரிகளினுடைய ராக்கெட்டை வானத்திலே போய் அழிப்பது நம்ம பக்கம் வருவதற்கு முன்னாடி. இது இஸ்ரேல் அந்த மாதிரி செய்தது. நூற்றுக்கணக்கான ஏவுகணை வந்தாலும் ஒன்று ரெண்டு தப்பி தவறி விழும். அந்த மாதிரி ஒரு பெரிய மிகப்பெரிய பாதுகாப்பு அரண், இரும்பு அரண்னு அதை சொல்லலாம், அயன் டோம். அந்த மாதிரி நம்ம நாட்டில் இது உண்மையிலே அது ஒர்க் ஆகிருக்கு. பாகிஸ்தானுடைய அத்துணை ராக்கெட்டுகளையும் நம்மளுடைய அயன் டோம் சிஸ்டம் வந்து இந்த U A S grid, unmanned aircraft system, drone system, அதை எல்லாத்தையும் அழித்து வான்வெளியிலே அழித்து விட்டு பதில் நடவடிக்கையாக இன்று காலையில் உள்ள தகவல் என்னென்னா, முதல் லாகூரில் உள்ள அவங்களுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம், அதாவது வான்வெளி பாதுகாப்பு அமைப்பு. வான்வெளி பாதுகாப்பு அமைப்பு தான் இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்குது. அயன் டோம்லாம் சொல்கிறது வந்து வான்வெளியாக வர்ற குண்டுகளை, ராக்கெட்டுகளை வான்வெளியிலேயே அடித்து நொறுக்குவது. இது ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி மகாபாரத யுத்தத்துலேயும் சரி, ராமாயண யுத்த யுத்தத்துலேயும் சரி, இந்த பிரம்மாஸ்திரம் அது எல்லாமே வந்து வான்வெளியிலேயே தாக்குவது. ராக்கெட் சயின்ஸுங்கிறது நம்ம பாரம்பரியத்தில் உள்ளது. இப்போவும் இப்போ உள்ள காலகட்டத்திலையும் நமது விஞ்ஞானிகளும் சரி, நமது இராணுவமும் சரி, அதை சரியான முறையில் பயன்படுத்தி பாகிஸ்தானிலிருந்து வந்த அத்துணை ராக்கெட்டுகளையும் வீழ்த்தி விட்டு, வான்வெளியிலே வீழ்த்தி விட்டு, இன்று லாகூரில் உள்ள அவர்கள் வான்வெளி தடுப்பு மையம் அதை சுத்தமாக ஒழிச்சிட்டாங்க. இங்கேருந்து குண்டு போட்டு அதை கம்ப்ளீட்டாக காலி பண்ணி விட்டாங்க. மாலை செய்தி வந்து அதுபோல் வடக்கு பாகிஸ்தான், அதாவது பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீர் மற்ற அதனுடைய பாகிஸ்தான் எல்லை, பாகிஸ்தான் பகுதியில் உள்ள ஒரு ஏழு நகரங்களில் அவர்கள் வைத்துள்ள வான்வெளி பாதுகாப்பு மையத்தை தகர்த்து விட்டனர் என்பது மாலை செய்தி. இப்போது ஸ்ரீநகர் பகுதியும் ஜம்மு ஏர்போர்ட்லேயும் வந்து அவங்க குண்டு போடுறது, இவங்க பதில் அடிக்கிறது, இந்த மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கு. வட இந்தியாவில் பெரும்பாலான பகுதியில் பிளாக் அவுட், அதாவது கரண்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு இருட்டாக வைக்கிற மாதிரி வச்சு பதில் தாக்குதல் நடக்கிற வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. நம் இராணுவத்தினர் மிக சாதுரியமாக வெற்றிகரமாக பாகிஸ்தான் குண்டு தாக்குதல்களை, ராக்கெட் தாக்குதல்களை முறியடித்து கொண்டு வருகின்றனர். நமக்கு தெய்வத்தின் அருளால் நம்முடைய நாட்டினுடைய முன்னேற்றத்தின் விளைவாக நம்மால் தாக்குப்பிடிக்க முடியும். அவர்களை ஒழிக்க, பாகிஸ்தான் இராணுவத்தை ஒடுக்கும் வரையிலும் பாகிஸ்தானில் உள்ள பயங்கரவாதிகள் அத்துணை அவர்களுடைய மறைவு ஸ்தானம், ஹைட் அவுட்ஸையும் சுத்தமாக எல்லாத்தையும் அழித்து ஒழிக்கும் வரை இந்தியா பின்வாங்கக்கூடாது என்பது நம் கருத்து. அது மட்டும் இல்லை, இந்தியா இப்போதைக்கு செய்துக்கிட்டு இருக்கிறது எஸ்கலே, அதாவது சண்டையை பெரிதுபடுத்துவதற்கு வழி இல்லாமல் பயங்கரவாதிகளை ஒழிப்பதற்கு மட்டும் நாம் ஆயுதங்களை பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறத உலகத்துக்கு சொல்லிட்டு அதை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆனால் பாகிஸ்தான் வந்து நம்மளுடைய இராணுவ தளத்தை குறிவைத்து அவர்கள் ராக்கெட்டை ஏவுகின்றனர். அதனால் இப்போ பதில் அடிக்கும்போது அவங்களுக்கு வான்வெளி பாதுகாப்பெல்லாம் ஒன்று ஒன்றா உடச்சிக்கிட்டு வர்றாங்க. அப்போ ஈஸியாக அடிக்கிற சரியாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இன்றைக்கு காலையில் பலுசிஸ்தான்லேருந்து பாகிஸ்தான் இராணுவத்தை அவர்கள் ஜீப்பில் போகும்போது ஒரு பதினாலு பேர் இராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டனர்ங்கிற செய்தி வருது. குண்டு வைத்து தகர்த்து விட்டனர். அது மட்டும் இல்லை, பலுஸ் பலுசிஸ்தான் அந்த பாகிஸ்தானுக்குள்ளே நாடு தனி நாடாக பிரியணும்னு சொல்லி சண்டை போட்டு கொண்டிருக்கும் பலுசிஸ்தான் மக்கள் போராளிகள் அவர்கள் நாங்கள் தனி நாடு பாகிஸ்தான் கொடி இறக்கி விட்டு பலுசிஸ்தான் கொடின்னு சொல்லி அவங்க இறங்கிட்டாங்க. நம்ம போர் ஆரம்பத்தின் முன் இந்த சி ஆப்ரேஷன் சிந்தூர் அது ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பகல்காமுக்கு பழி தீர்ப்பதற்கு இது சரியான நேரம் என்று நாம் சொல்லும் பொழுது இதை பற்றி பேசியிருந்தோம். ஏன்னா பாகிஸ்தானுடைய பொருளாதாரம் வீழ்ச்சியில் இருக்கிறது. அங்கே இராணுவத்தின் மீது மக்களுக்கு மரியாதை என்பது முன்பு போல் இல்லை. வடக்கு பகுதியில் தாலிபான் அரசாங்கத்தினுடைய பிரச்சனைகளும், மேற்கு பகுதியில் பலுச்சிஸ்தானுடைய போராளிகள் அவர்களுக்கு அவங்க பயங்கரவாதிக்கிறாங்க, அவங்க தனிநாடு வேணும்னு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி உள்நாட்டு கலவரத்தில் போராடி கொண்டிருக்கும் பாகிஸ்தான் நம்மிடமும் வாலாட்டியது, வாலாட்டி கொண்டிருக்கிறது. காஷ்மீர் பிரச்சனையை வைத்துக்கொண்டு காஷ்மீரை விட்டு அவர்கள் வெளியேற வேண்டும். அது ஒரு பகுதியை பிடித்து வைத்துக்கொண்டு இது சரியான நேரம், நாம் நாம் அதை திரும்ப எடுத்துக்கொள்வதற்கு. ஆகையால் பயங்கரவாதிகளை ஒளி கம்ப்ளீட்டாக ஒட்டுமொத்தமாக ஒழிக்கும் வரை நமது தாக்குதல் தொடர வேண்டும். பாகிஸ்தானுக்கு இப்போதைய நிலைமையில் சப்போர்ட்னு சொல்கிறதே வந்து துருக்கியும் அசர்பைஜான். துருக்கி அந்த எர்டோஜன் ஒரு ஒரு கிறுக்கன். பட் துருக்கியை பொறுத்தளவுக்கு நேட்டோனுடைய உறுப்பு நாடுகள்ங்கிறனால அவர்களுடைய ஆயுதம் நாம் கவனமாக அவர்களை எதிர்கொள்ள வேண்டும். சைனாவினுடைய இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வான்வெளி தாக் தாக்குதலை தவிர்க்கும் தடுக்கும் அமைப்பு வந்து வேலை செய்யவில்லை. ஈஸியாக நமக்கு அடிபட்டு போயிடுச்சு, நம்ம போய் கவுத்து விட்டோங்கிறது இப்போ செய்தி. இது பாகிஸ்தான் அதில் நொந்து போயிருக்கிற மாதிரி சில செய்திகள்லாம் வருது. இது ஏற்கனவே நான் சொல்வது தான். சைனாவை பொறுத்தளவுக்கு அவர்களோட ஆயுதத்தை நம்பி மண் குதிரையை நம்பி ஓட்டுவதற்கு சமம் இது. அதைத்தான் இந்த பாகிஸ்தான் செய்து கொண்டிருக்கிறது. இதுவும் பாகிஸ்தானுக்கு ஒரு பாடம்தான். நாம் சரியான திசையில் சென்று கொண்டிருக்கிறோம். நமக்கு தேவை நம் மக்கள் நம்மளுடைய இராணுவத்திற்கு முழு ஆதரவையும் அரசுக்கு முழு ஆதரவையும் கொடுத்து எதிர்க்கட்சிகள் பிதற்றுவதை தவிர்த்து, இந்து பத்திரிகையில் ஒரு செய்தி நேற்று வந்திருந்தது.
அதாவது நம்மளுடைய ரஃபேல் விமானத்தை அவங்க குண்டு போட்டு அடித்து இறக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி. பட் அது பொய்யான தகவல். இதை கோட் பண்ணி பாகிஸ்தானில் அவங்க பேசின பிறகு தவறுதலான தகவல்னு சொல்லி இவங்க விட்ற. ஒரு காலத்தில் இந்து பத்திரிகையில் செய்தி வந்தால் அது வந்து தெளிவான, மறுப்பதற்கு வழி இல்லாத ஒரு மிகவும், அதை என்ன சொல்கிறது, ஃபார்மலாக அஃபிஷியலாக அதை அந்த யூகத்துக்கு இடம் கொடுக்காமல் இருக்க மாதிரி ஒரு செய்தித்தாளாக இருந்த ஹிந்து பத்திரிகை இந்த ராம் வந்த பிறகு, இந்து ராம் வந்த பிறகு அந்த பத்திரிகையை இந்த மனிதர் குட்டிச்சுவரை செய்து கொண்டிருக்கிறார். இந்து பத்திரிகை கோட் பண்ணி பாகிஸ்தானில் பேசுகிற அளவுக்கு இப்போ நடந்தது. அவங்க இப்போது இந்து பத்திரிகையில் வந்து நாங்கள் வருத்தப்படுகிறோம், த சரியான தகவல் இல்லை அப்படின்னு சொல்லி அதை எடுத்துக்கிட்டாங்க. டேமேஜ் ஏற்கனவே பண்ணியாச்சு. ஒரு நல்ல பத்திரிகை, தென்னகத்திலிருந்து வந்த ஆங்கில பத்திரிகையில் ஒரு நடுநிலைமையான நேர்மையான பத்திரிகையை இந்த இந்து என் ராம் குட்டிச்சுவறு செய்து விட்டார் என்பது நம் குற்றச்சாட்டு. இந்த மாதிரி அபத்தமான வேலைகளை எதிர்க்கட்சியோ அல்லது சில பத்திரிகைகளோ செய்வதை விட்டுவிட்டு நாட்டுக்கு பாதுகாப்பு தேவையான என்ன செய்ய வேண்டும் என்றால் அரசுக்கு ஜாதகமாக நாம் கவனமாக, இப்போ வட இந்தியாவில் பிளாக் அவுட் பண்ணுறாங்க அப்படின்னா கரண்டெல்லாம் நிப்பாட்டுறாங்கன்னா இப்போ நம்ம வெளியே எங்கேயும் மூவ்மெண்ட் இருக்கக்கூடாது. இந்த சண்டை நேரத்தில் நம்ம கவனமாக தான் இருக்கணும். அதே மாதிரி ஒரு குறிப்பிட்ட இடங்களில் அந்த இன்ஸ்டலேஷன் பக்கத்தில் இருக்க வேண்டாம்னா எங்கே நம்மளை பாதுகாப்பாக இருக்க சொல்கிறாங்கன்னா அங்கே போய் இருக்கணும். இந்த சிரமங்கள்லாம் சில காலங்களுக்கு நாம் அனுபவித்தான் ஆக வேண்டும். அது எதிர்காலத்தில் நம் நாட்டில் இந்த பாகிஸ்தானால் ஏவப்படும் பயங்கரவாதிகள் தொல்லை ஒழிய வேண்டும் என்றால் இதை நாம் ஏற்றுக்கொள்வோம். இந் வெற்றி நமக்கே கிடைக்கும் என்பதில் எள்ளளவும் சந்தேகமில்லை. கடவுள் நம் பக்கம், நல்லதே நடக்கும், வெற்றி நமதே. ஜெய்ஹிந்த்.